Hi friends, welcome to Cook with Sangeetha. புளியோதரை பொடி சூப்பராக மணக்க மணக்க ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ இன்னைக்கு கொரியர் கொடுக்கறதுக்கு ஸ்டாக் இல்லை, அதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கும் வேணும்னா வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம்,
வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாம்.
ஸோ எப்படி ஒவ்வொரு பொருளாக போடுற பாருங்க. இது ஒவ்வொன்றும் அதோடைய சுவையை அவ்வளோ அதிகரிக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா அப்படியே கோவில் புளியோதரை மாதிரி இருக்கும். நீங்கள் அடுப்பு பற்ற வைக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஒவ்வொன்றும் என்னோட கைப்பக்குவத்தில் செய்யறது அவ்வளோ ருசியாக இருக்கும். இதில் படிப்போம். நம்ம கோவில் புளியோதரைக்கு ஒரு தனி ஃபேன் பட்டாளமே இருக்குன்னு சொல்லலாம். இதுக்கு வந்து புளியோதரை கோவில் புளியோதரைன்னு இருந்து இப்போ வந்து நீயா நானா கோவில் கோவில் புளியோதரை ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். இது எப்பயுமே அவுட் ஆஃப் ஸ்டாக்லேயே இருக்கிற மாதிரியே போயிட்டே இருக்கும். இப்போ கொரியருக்கு ஸ்டாக் இல்லை. சூடு சூடாக இருக்குங்க. நிஜமா நான் சொல்கிற மாதிரி அப்படியே இது பண்ணிட்டு சூடு சூடாகவே நாங்கள் வந்து அதை ஆர வச்சுட்டு உடனே பேக் பண்ணுவோம். இன்னைக்கு கொரியருக்கு இல்லை, அது எவ்வளோ பாருங்க. இப்போ பண்ணி இன்னைக்கே உங்களுக்கு வருதுன்னா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, நான் காட்டுறேன் பாருங்க இப்போ. ஓகே, மிஷின் ஆன் பண்ணுங்க. இல்லை, பிளெண்டர் நல்லா இப்போ மிக்சிங் ஆகிட்டு இருக்கு, பிளெண்ட் ஆகிட்டு இருக்கு. இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகே, இப்போ வாங்க காட்டுறேன். ஸோ இங்கே பாருங்க, இதுதான் புளியோதரை பொடி வைக்கக்கூடிய இடம். இன்னைக்கு கொரியருக்கு இப்போ ஒரு பாக்கெட் கூட இல்லை. அதனால தான் அவசர அவசரமாக ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அப்போ இன்னைக்கு புளியோதரை மட்டும்தான் ரெடியா அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஒரு நாளைக்கு பத்து டு பதினஞ்சு ஐட்டம் ரெடி பண்ணுவோம். ஸோ நம்ம கிட்ட எண்பது வகையான வீட்டுக்கு தேவையான ஹெல்த்தியான எந்த கெமிக்கலுமே இல்லாத ப்ரிசர்வேட்டிவ் இல்லாத மசாலா இருக்கு. வேணுங்கிறவங்க வெப்சைட் இல்லை வாட்ஸ்அப் எதில் வேணாலும் ஆர்டர் பண்ணலாம். ஸ்ரீ பாபா லவ் you.